ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இது மிதுன ராசிக்காரங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோ. தற்போது பிப்ரவரி மாதம் முடிந்து மார்ச் மாதமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆயிருக்கக்கூடிய இந்த மார்ச் மாதத்தில் கிரக நிலைகளில் பயங்கரமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. இந்த மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த மாற்றம் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. மார்ச் மாதம் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளால் பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரி கிடைக்கும். ஒரு சில ராசிக்கு மாற்றம் முன்னேற்றமாக இருக்கும், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு மாற்றம் வந்து ஏமாற்றமாகவும் இருக்கும். அதில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து பயன்பெறலாம். ஸோ கிரக பயிற்சிகளை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் மிகவும் முக்கியமானதாக இருக்க போதுன்ட்டு ஜோதிட ரீதியாக சொல்லப்படுது. மார்ச் மாதம் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் ஒவ்வொரு ராசிக்கும் தாக்கத்தை ஒவ்வொரு மாதிரி ஏற்படுத்தும். ஃபஸ்ட்டு சனி பயிற்சி தான் ரொம்ப ஹைலைட்டாக மார்ச்சில் வந்து சொல்லப்படுது. ஆக்சுவலி மார்ச் மாதத்தில் நடைபெறக்கூடிய மிக முக்கிய கிரக பயிற்சியாக சனி பயிற்சியானது சொல்லப்படுது. ஸோ 30 ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனியோடு சேர்ந்து நடக்க போகிறாரு. கரெக்டாக மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் மீன ராசிக்கு செல்றாரு. மீன ராசிக்கு சென்ற கொஞ்ச நாள்லேயே சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி பயிற்சி ஆகிறாரு. இந்த இரு முக்கிய கிரகங்களும் இணையக்கூடிய மார்ச் மாதம் பயங்கரமாக இருக்க போகுது. மார்ச் மாதம் இந்த கிரக பயிற்சி மட்டும் இல்லாமல், அதாவது சனி சூரியன் சேர்க்கை மட்டும் இல்லாமல் சுக்கிரன் மகர பயிற்சி, புதனுடைய அஸ்தமனம் இதெல்லாம் நடைபெற இருக்கு. இந்த கிரகங்களுடைய மாற்றம் உங்கள் ராசிக்கு மிகவும் நன்மை பயக்குமா என்பதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மார்ச் மாதம் உங்கள் ராசிக்கு சாதகமான பலனாக இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொது பலனாக என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல்ல பொது பலன் என்னங்கிறத இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மார்ச் மாதம் இந்த கிரக மாற்றங்களால் மிகவும் சாதகமாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இருப்பினும் வெற்றியடைய அதிக முயற்சிகளை எடுக்க வேண்டும். ஆனால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற மாதிரி இருக்குது. உங்களுடைய தொழில்நுட்ப அறிவால் பயனடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. வேலை செய்பவர்களுக்கு, வியாபாரக்காரர்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கும் லாபம் மற்றும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்பானது ஏற்படும். அதே சமயம் சொத்து வாங்குவதற்கு வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி சொத்துக்கள் வாங்க நீங்கள் முயற்சி பண்ண பாருங்கள். ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு பொது பலனாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை சொல்லிட்டேன். சொன்னதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்கள் ராசிக்காரங்க மிருகசீரிட 3 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் மிதுன ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ராசியில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, பாகிஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் சனி, தொழில் ஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன், அயனசயன போகஸ்தானத்தில் குரு, இந்த மாதிரி கிரகங்கள் வள வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள்னு ஒரு சில கிரக மாற்றங்களும் ஏற்படும். மார்ச் 4ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் வகரம் ஆகிறாரு. மார்ச் 9ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வகரம் ஆகிறாரு. மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து தொழில்ஸ்தானத்துக்கு மாறுறாரு. மார்ச் 18ஆம் தேதி வகர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் தொழில்ஸ்தானத்திலிருந்து பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. மார்ச் 30ஆம் தேதி அன்னைக்கு புதன் வகர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் தான் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் உங்களுக்கு ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக மிதுன ராசிக்காரங்க என்ன பலன் பெறுவீங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. எழுதுல யாரோடு நண்பராகக்கூடிய திறமை பெற்ற மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த மீன் கவலை வந்து நீங்கும். அதாவது வீண் மனக்கவலை எல்லாமே நீங்கும். எந்த ஒரு காரியத்திலும் எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு தாமதமாக கிடைக்கும். அப்புறம் ஒதுங்கி இருந்தால் கூட வலுக்கட்டாயமாக எதிலாவது ஈடுபட்டிங்கன்னா சுற்றமும் நட்பும் உங்களுக்கு நல்ல உதவிகரமாக இருப்பாங்க. கவனமாக எல்லாத்தையுமே நீங்கள் செய்வது உங்களுக்கு நல்லது. வீண் செலவுகளோ வீண் அலைச்சலோ வரும், அது மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. பயணங்கள் போது எச்சரிக்கையாக இருக்கணும், இல்லைன்னா பயணங்களில் உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். ஸோ இது வந்து ஒரு எச்சரிக்கையாகவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதிலிருந்து வந்த மந்தமான நிலையானது மாறும். வருமானமானது உங்களுக்கு வந்து சேரும். புதிய முயற்சிகள்லாம் காலதாமதமாக முடியும். எல்லாத்துக்கும் மேலே வாடிக்கையாளர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது, அனுசரித்து பேசுவது நல்லது. இல்லைனா உங்களுக்கு பெருத்த நஷ்டமானது ஏற்படும். அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் பணியை கவனிக்க வேண்டியது இருக்குது. மேல் அதிகாரிகளிடம் சக பணியாளர்களிடம் அனுசரித்து செல்லணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பெருத்த நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்படி நடந்துக்கிட்டால் நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடியவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, குடும்பத்தில் அமைதி ஏற்பட குடும்ப உறுப்பினர்களிடம் நிதானமாக பேசுவது, வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. விருந்தினர்களுடைய வருகையும் அதனால் செலவும் உண்டாகலாம். வழக்குகளை தள்ளி போடுவது, பேசி தீர்த்து கொள்வது நல்லது. அதிலும் ஆயுதம், தீ ஆகியவற்றில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அதில் உங்களுக்கு விபத்து ஏற்படுற மாதிரி இருக்குது. அப்புறம் பெண்களுக்கு அடுத்தவர்கள் பேச்சு கேட்டு எதிலும் ஈடுபடாமல் இருக்கிறது நன்மை தரும். வீண் அலைச்சலும் செலவும் உண்டாகலாம். ஸோ கவனமாக இருக்கிறது நல்லது. இது பெண்களுக்கு ஒரு இதாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவங்க எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பாராமல் பயணத்தில் தடங்கள் ஏற்படலாம். அதனால் வெளியூர் பயணங்களை தள்ளி போடுவது நல்லது. உடல் நலத்திலையும் கவனமாக இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உடல் நலத்தில் பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதுக்கப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் புத்தி கூர்மை உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையோடு செயல்பட்டிங்கன்னா அவற்றை சமாளிக்க முடியும். உங்களுடைய சமயோகித புத்தியால் பிரச்சனைகள்லேருந்து தப்பித்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அரசியலில் இருக்கிறவங்க அந்த மாதிரி நடந்துக்குங்க. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு உயர்கல்வி பற்றிய எண்ணமானது அதிகரிக்கும். கூடுதல் மதிப்பெண் பெற படிப்பில் வேகம் காட்டணும். அப்போ தான் விவேகத்தோடு வெற்றியானது பெற முடியும். ஸோ இது மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் சில டிப்ஸ் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு மிருகசீட 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிறைய மறைமுக எதிர்ப்புகள் உண்டாகும். எதிர்பார்க்கக்கூடிய வங்கி கடனுதவிகளும் வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு புதிய முயற்சிகளை ஈடுபட முடியாது. வரக்கூடிய வாய்ப்புகளை பிறர் தட்டி செல்வார்கள். நிறைய போட்டிகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். ஸோ கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கை இருக்குது. அப்புறம் திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு பணவரவுகளில் திட்டங்களில் நீங்கள் நெருக்கடிகள் சந்திக்கிறது குறையும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்துக்குங்க. குடும்பத்தில் ஒற்றுமை குறைவதோடு உற்றார் உறவினர்கள் வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க.
பணிபுரியக்கூடிய இடத்துல தேவையற்ற பிரச்சனைகள் உண்டாகும். எல்லாத்தையும் தவிர்த்துக்கிறது நல்லது. அப்புறம் புனர்பூசம் 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பெயர் புகழை காப்பாற்றிக்கொள்ள அதிக முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டியது இருக்குது. எடுக்கக்கூடிய காரியங்கள் சரிவர செய்து முடிக்க விடாமல் உடனிருப்பவர்களே தடையாக இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். குடும்பத்திற்கு நிறைய செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். ஸோ ஆக மொத்தம் நட்சத்திரத்துக்கேற்பவும் சில எச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்கல, இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ அவ்வளோதாங்க மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திரத்துக்கேற்ப சொல்லப்பட்ட பலன்கள் இதுதான். ஸோ எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைவீங்க. ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.